மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க நேரடி பணி நியமனம் செய்யப்பட்ட ஆய்வக உதவியாளர்களுக்கான அரசாங்கத்திற்கு அவர்கள் நன்றி தெரிவிக்கின்ற மாநாடு நடந்திருக்கின்றது. நன்றி தெரிவிப்பது மட்டுமல்லாமல் பல்வேறு கோரிக்கைகளும் இதிலே வைத்திருக்கிறார்கள். பணிமாறுதலுக்கான அந்த அறிவிப்புக்கு நன்றி தெரிவிக்கின்ற இந்த நிகழ்வில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒசூர் தொகுதியில் இருந்து நான் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பு இன்றைக்கு அதற்கான நன்றி அறிவிப்பு என்கின்ற அந்த வகையில், அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு கூடுதலாக ஒரு செய்தியாக நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புவது என்பது, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் மூணு ஏ பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய ஆசிரியர் தேர்வு வரலாறு காணாத பெருமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் உள்ள பணி நாடுனர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அளித்த கோரிக்கையினை ஏற்று தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் தேர்வர்கள் தேர்வுக்கு தயாராவதற்கும் கால அவகாசம் வழங்குவதை கருத்தில் கொண்டும் தேர்வு ஒத்தி வைக்கப்படுகின்றது. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருந்த மேற்கண்ட தேர்விற்கான நுழைவு சீட்டினை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருக்கும் தேர்விற்கு பயன்படுத்தலாம் என விண்ணப்பதாரர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகின்றது.